நாட்டில் இது போல் கள்ளக்காதல் சம்மந்தம் நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் நீங்கள் அப்டேட்டாக உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா, நீங்கள் பார்த்துட்டு இருக்க வீடியோக்கள டிஸ்கிரிப்ஷன்லேயே நான் வந்து ஒரு லிங்கை கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணுங்க. ஒரு ஃபேஸ்புக் பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். அந்த பேஜை வந்து லைக் பண்ணி வச்சுக்கோங்க, ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. கள்ளக்காதல் சம்மந்தமான விஷயங்களை மட்டுமே அந்த பேஜ் மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். அதுவும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க முடியும். மறக்காமல் விருப்பம் இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, நம்ம இன்னைக்கு இந்த வீடியோக்குள்ளே போகலாம்.
சேலம் அன்னதானப்பட்டி அருகே KS garden பகுதியில் அரசிப்பாளையத்தை சேர்ந்த ரவி என்பவர் கல்மாவு மில் நடத்தி வருகிறார். ரவி தனது மில்லில் கூலி வேலை பார்த்து வந்த சேலம் கொண்டாலம்பட்டியை சேர்ந்த பாப்பாத்தி என்ற விதவை பெண்ணை காதலித்து வந்துள்ளார். தினமும் இரவு பாப்பாத்தியும் ரவியும் கல்மாவு மில்லில் உள்ள அலுவலக அறையிலேயே தனிமையை கழித்து வந்துள்ளனர். இதை அறிந்த மற்ற கூலி தொழிலாளர்கள் பாப்பாத்தியை கண்டித்தும் உள்ளனர். ரவி தனது வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி தருவதோடு தனது குழந்தைகளின் கல்வி செலவுக்கும் உதவி செய்வதால் அவருடனான தொடர்பை பாப்பாத்தி துண்டிக்கவில்லை என கூறப்படுகிறது. கடந்த 2 நாட்களாகவே கல்மாவு மில் மூடி கிடந்ததாலும் வேலைக்கு சென்ற தொழிலாளர்கள் ஏமாற்றத்துடன் வீடு திரும்பினர். இந்நிலையில்தான் செவ்வாய்க்கிழமை கல்மாவு மில்லில் துர்நாற்றம் வீசுவதாக அப்பகுதி மக்கள் அன்னதானப்பட்டி காவல் நிலையத்தில் புகார் செய்தனர். அதன் பேரில் அன்னதானப்பட்டி காவல் ஆய்வாளரான குமார் தலைமையில் காவலர்கள் கல்மாவு மில்லுக்கு வந்து சோதனை செய்தனர். அப்போது கல்மாவு மில்லில் உள்ள தனி அறையில் பாப்பாத்தி இரத்த வெள்ளத்தில் இறந்து கிடந்தார். அவரது அருகிலேயே ரவி குடிபோதையிலும் படுத்து கிடந்தார். போலீசார் ரவியை தட்டி எழுப்பி தனியே அழைத்து வந்து விசாரித்த போது போதையில் இருந்த அவரால் பதில் கூற முடியவில்லை. அதே நேரத்தில் ஆம்புலன்ஸுக்கும் தகவல் தெரிவித்து பாப்பாத்தியை காப்பாற்றுங்கள் என்று புலம்பியபடி இருந்தார். அளவுக்கு அதிகமாக மது அருந்தியதால் முன்னுக்கு பின் முரணாக உளறினார் ரவி. பாப்பாத்தியின் சடலத்தை கைப்பற்றிய காவல்துறையினர் கைரேகை நிபுணர்களையும் வரவழைத்து அவரது உடலை பரிசோதித்தனர். அதில் பாப்பாத்தியின் தலை சுவற்றில் மோதியதால் மண்டை உடைந்து உயிரிழப்பு ஏற்பட்டது என்பதும் தெரியவந்தது. ரவிக்கு போதை தெளிந்த பின்னர் நடத்திய விசாரணையில் பாப்பாத்தி கொலைக்கான காரணமும் வெளிச்சத்துக்கு வந்தது. சம்பவத்தன்று பாப்பாத்தியும் ரவியும் ஒன்றாக அமர்ந்து மது அருந்தியுள்ளனர். அப்போது பாப்பாத்தியின் நடத்தை சம்பந்தமாக எழுந்த சந்தேகத்தில் ஏற்பட்ட தகராறில்தான் அவரை பிடித்து ரவி சுவற்றில் தள்ளியதாகவும் அதில் தலையில் பலத்த காயம் அடைந்து பாப்பாத்தி அதே இடத்தில் மயங்கி கீழே விழுந்து சம்பவ இடத்திலேயே பலியானதும் தெரியவந்தது. இதை அறியாமல் போதையில் இருந்த ரவி பாப்பாத்தி குடி போதையில்தான் தூங்கிக் கொண்டிருக்கிறார் என்று நினைத்து அப்படியே விட்டுவிட்டார். சம்பவத்தன்று காலையில் பாப்பாத்தி மீது குடம் குடமாக தண்ணீரை கொட்டி போதையை தெளிய வைக்க முயன்றுள்ளார். பாப்பாத்தி அசைவின்றி கிடந்ததால் அவர் இறந்தது ரவிக்கு தெரிய வந்தது. இதனால் என்ன செய்வதென்று தெரியாமல் விழித்த ரவி அந்த அறையிலேயே படுத்துக் கொண்டதாகவும் கூறப்படுகிறது. கல்மாவு மில்லுக்கு வேலைக்கு வந்தவரிடம் மில்லுக்கு விடுமுறை விடப்பட்டு இருப்பதாகவும் ஒரு வாரம் கழித்து வாருங்கள் என்றும் ரவி தெரிவித்திருக்கிறார். பாப்பாத்தியின் சடலம் அழுகி துர்நாற்றம் அடித்ததால் கொலையை மறக்க முடியாமல் சிக்கிக் கொண்டதாகவும் கூறப்படுகிறது. மனைவியை மறந்து காதலி பாப்பாத்தியுடன் தனிமையை கழித்ததால் கண்மாவு மில் அதிபர் ரவி கொலை வழக்கில் கைது செய்யப்பட்ட நிலையில் தாயின் தடமாறிய வாழ்க்கையால் பாப்பாத்தியின் 4 குழந்தைகளும் ஆதரவற்ற நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை நீங்க பார்த்துட்டு இருக்க வீடியோ கூடிய கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம பதிவு பண்ணுங்க. மேலும் இது போன்ற செய்திகளை அப்டேட்டா உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம என்ன நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க.